அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாகவும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான சூழல் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை இரண்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக அதிக நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது மிதுன ராசிக்காரர்களுக்கு. இந்த வேளையில் சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். திட்டமிட்ட பணிகள்ல காரிய வெற்றியை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நற்செய்திகளும் புதிய வாய்ப்பும் மிகவும் வலுவாக கிடைக்கும். சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல் மற்றும் அவற்றை சிறப்பாக செயல்படுத்துதலும் யோகம் நிறைந்தவையாக அமையும். அதைவிட சொந்தமாக வீடு, வாகனம், வீட்டு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு செவ்வாய் லாபத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அவை நிறைவேறுவதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த வாய்ப்புகளை நிச்சயமாக சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவரது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் அமர்ந்திருந்தாலும் அது மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாம் இடத்தில் ராசியின் அதிபதி குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உணர்ச்சி வசப்படாமல் திட்டமிட்டு அனைத்து காரியங்களிலும் காரிய வெற்றியை வலுவாக பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இருக்கிறார். குரு விரயத்தில் இருந்தாலும் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். எனவே இந்த தருணத்துல பல்வேறு வகையான சுப விரயங்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். சில நேரங்கள்ல அலைச்சல் இருந்தாலும் அதற்கும் ஏற்ற ஆதாயம் மிகவும் வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை விரய குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. சனி வக்ரம் பெற்றாலும் கூட மிக பெரிய அளவிலான பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் அவர் ஒன்பதாம் இடத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எட்டாம் இடத்தை நோக்கி வக்ரகதியில் நகர்ந்தாலும் கூட எட்டாம் இடம் போன்ற பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது. அஷ்டமஸ்தானத்தின் பாதிப்புகளை இந்த ஒன்பதாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது. ஆனால் சற்று சிறை சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள்ல தடையை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை வக்ரசனி உறுதிப்படுத்தினாலும் கூட மிகப்பெரிய அளவுல மிதுன ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு ஏற்படாது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய வகையில் மிக வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது சஞ்சரிக்கின்றன. ராகு கர்மஸ்தானமாகிய பத்திலும் கேது நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் வீற்றிருக்கின்றன. இந்த இரண்டு கிரக நிலைகளும் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருப்பதால் சற்று வீரியம் குறைந்திருந்தாலும் கூட அதிக கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஒரு நடுநிலையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் நன்மை தீமை கலந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுவது ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த இரண்டு கிரக நிலைகளும் ஜென்ம ராசியில் வலுவாக வீற்றிருப்பதால் சில நேரங்களில் மந்தமான சூழ்நிலையை சந்திப்பதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க பெரும்பான்மையான கிரக நிலைகள் நல்ல மாற்றத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றன. எனவே இந்த வேளையில் குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிட்டு நடத்தலாம். ஏனென்றால் குரு விரயத்தில் இருக்கிறார், சுப விரயங்கள் கை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் மங்களக்காரகன் வீற்றிருக்கிறாருங்க. எனவே லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிடுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பண பற்றாக்குறை அவ்வப்போது சந்திப்பதற்கான சூழல் ஏற்படாது. திட்டமிட்டு சிறப்பான முறையில் செலவு செய்தால் நிச்சயமாக பாக்கிய சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் சனி நல்ல பலனை கொடுக்க போகிறார். அதே போன்று விரயத்தில் குரு இருந்தாலும் கூட இந்த தருணத்துல சுப விரயங்களை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்க போகிறது. எனவே இந்த தருணத்துல வீண் விரய செலவுகள், மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியும். மனதில் மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். விவாக முயற்சி வெற்றிகரமாக அமையும். பல்வேறு வகையில நெருங்கிய உறவினரிடம் இருந்த சிறு சிறு வாக்குவாதமும் கருத்து வேறுபாடும் மன தாபமும் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க போகிறது. வெளிநாட்டில் பணியாற்றி வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல புதிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சற்று சோர்வு ஏற்படலாம். ஆனால் சோர்வு ஏற்பட்டாலும் கூட நீங்கள் பணிகளை உற்சாகமாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய சிறு சிறு வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவே உத்தியோக ரீதியாக பகை உணர்ச்சி நீங்கி ஒற்றுமையுடன் அனைவருடனும் செயல்படுவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. முன்கோபத்தை தவிர்த்து தேவையற்ற பிரச்சனைகளை விலக்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் வலுவாக பெற முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உண்டு. நிச்சயமாக புதிய முயற்சியில ஈடுபடுவதில் மிகப்பெரிய அளவில் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. நிதி நிறுவனங்களால் சில பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் சற்று கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் மிக முக்கியமாக தேவை. பொதுவாகவே சுக்கிரன் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மத்தில் நிலை கொண்டிருப்பது எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே ஜென்மத்தில் சுக்கிரன் இருந்தாலும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. எனவே எவரையும் நம்ப வேண்டாம். உங்களது உழைப்பில் நேர்மையான வழியில் முயற்சி செய்யுங்கள். அனைத்திலும் நீங்கள் புதிய வாய்ப்பையும் பல்வேறு வகையான முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அதிரடியான பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். வேறு கட்சியில் இருந்து உங்களது கட்சியில் இணைவதற்கான வாய்ப்பும் மிக வலுவாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே மன மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்களை தவிர்த்து சற்று பொறுமையுடன் எதிர்கொண்டால் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவரின் கல்வியில் வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதி தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதி லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் பல மடங்கு லாபம் நிறைந்து கிடைக்கும். புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. கால்நடை அபிவிருத்தியாகும். நினைத்ததை விட மிதுன ராசிக்காரர்களுக்கு மற்ற துறையை விட புதிய வாய்ப்புகளும் உச்சபட்ச வளர்ச்சியும் விவசாயம் சார்ந்த பணிகளில் உண்டு. உங்களது விளை பொருட்களுக்கு நல்ல விலை கிடைத்து லாபம் உயரக்கூடிய யோகம் வலுவாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு, சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளுமே சற்று சாதகமற்ற அமைப்பில் வலம் வருவதால் பெண்மணிகள் சற்று கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. எதை செய்தாலும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக பெண்மணிகளுக்கு பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சிரமத்தை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது விரயத்தில் குரு, ஜென்மத்தில் சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் இருப்பதால் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.